நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அருமையான ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி வந்து கௌரவ விரிவுரையாளர் கெஸ்ட் லெக்சரர் போஸ்டிங்க்கு நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க தமிழ்நாடு அரசு. அனைத்து அரசு மற்றும் கலை கல்லூரிகளில் கௌரவ விரிவுரையாளர் பணிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிக்கை விட்டுருந்தாங்க. இப்போ நம்ம 16/10/2025 அன்று உதவி பேராசிரியர், அதாவது assistant lecturer, assistant professor, lecturer கிடையாது ப்ரொஃபஸர், அதுக்கான வேக்கன்சியை விட்டு நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்கு. ஸோ அது எப்படி அப்ளை பண்ணுறது, லாஸ்ட் டேட் எப்போது, எவ்வளோ வேக்கன்சி விட்டுருக்காங்க, எந்தெந்த சப்ஜெக்டில் எவ்வளோ வேக்கன்சி, எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த காலேஜில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 16/10/2025 அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ இது வந்து உதவி பேராசிரியர் தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு மற்றும் கலை கல்லூரிகளில் உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான ஒரு அறிவிக்கையாக தான் இதை நம்ம பார்க்குறோம். நெக்ஸ்ட் வந்து இது வந்து என்னென்ன எவ்வளோ வேக்கன்சின்னு பார்த்தீங்கன்னா 2708 Tamil Nadu college educational service assistant professor in government arts and science college and government colleges of education, அதாவது அரசு கலை மற்றும் கலை அறிவியல் கல்லூரி மற்றும் கல்வியியல் கல்லூரி, அந்த கல்லூரியில் உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான அறிவிக்கை தான் இது. இதோட பேசிக் பே ஸ்கேல்னு பார்த்தீங்கன்னா 57,700லேருந்து 1,82,400 வரைக்கும் இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நோட்டிஃபிகேஷன் டேட் பார்த்தீங்கன்னா 16/10/2025. அது என்ன டேட் வரைக்கும் க்ளோஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17/10/2025 வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு 16/10 வந்து நோட்டிஃபிகேஷனு, 17/10 வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைன் போர்ட்டல் ஓப்பன் ஆகுது லிங்க்கு. லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 10/11/2025, கரெக்டாக ஒரு மாதத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஏதாச்சும் தவறுதலாக பண்ணிட்டோம் அப்படின்னா எடிட் ஆப்ஷன் வந்து 11 to 13 அந்த ஒரு 2 நாள் டைம் கொடுக்குறாங்க. அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு 2 நாள் டைம் கொடுக்குறாங்க. எக்ஸாம் டேட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 20/12/2025. இது வந்து தற்காலிகமான ஒரு டேட்டு தான், இது மாறலாம். நெக்ஸ்ட்டு இன்டர்வியூ வந்து இதுக்கப்புறம் அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் நம்மளுக்கு முக்கியமான ஒரு செய்தி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வேக்கன்சி பார்த்தீங்கன்னா backlog vacancies 72, shortfall vacancies 3.
இந்த டிஃப்ரென்ஷியபிள் வந்து 3, அது வந்து மாறலாம், அதிகரிக்கலாம், இது கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ மொத்தம் வேக்கன்சி பார்த்திங்கன்னா 2708. இதுதான் வந்து வேக்கன்சி டீட்டெயில்ஸ். இப்போ வந்து சப்ஜெக்ட் வைஸ் வந்து கம்யூனிட்டி வைஸே வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸை கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இப்போ வந்து கம்யூனல் டேர்ம், இப்போ English, mathematics, statistics, physics, chemistry, botany, zoology இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, அதில் எந்த கம்யூனிட்டி எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃபோட லிங்கை வந்து நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். இதை கொஞ்சம் நாங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. நம்ம வீடியோவில் அப்படியே ஓரளவாக பார்க்குறோம். ஸோ எவ்வளோ இருக்குது அப்படின்றத நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வந்து பயோகெமிஸ்ட்ரி எடுத்தீங்க அப்படின்னா ஜென்ரல் வந்து 1, ஜென்ரல் உமன் வந்து 2, பிசியில் ஜென்ரல் 4, ஜென்ரலில் பிசியில் உமன் வந்து 2, பிசி முஸ்லீமில் ஜென்ரலில் கிடையாது, உமன்ஸ்லேயும் கிடையாது. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸாகவும் சப்ஜெக்ட் வைஸாகவும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத டீட்டெயில்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பிடிஎஃப் ஒன்ஸ் டவுன்லோட் பண்ணி கிளியராக பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மற்றபடி வேறு எதுவும் இதில் இப்போ பெருசாக இருக்காது. ஸோ சப்ஜெக்ட் வைஸாக நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அடுத்து நம்மளுக்கு ஏஜ் லிமிட்டு, இது எவ்வளோ ஃபீஸ் அப்படின்றது தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து டீட்டெயில்டாக நீங்கள் வந்து பிடிஎஃப்ல அந்த லிங்க் நான் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஏஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா 57 வயது வந்து முடிவடைந்திருக்கக்கூடாது. 57 வயசு முடிவடைந்திருக்கக்கூடாது. 1/7/2025 அன்றைய தேதிப்படி 57 வயது நிறைவடைந்திருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்குமே தெரியும். மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும், 55 மார்க்ஸ் பர்சன்டேஜில் எடுத்துருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இதெல்லாம் முன்னுரிமை, டெஃப் அண்ட் டம்பு, அது லெப்ரஸி, இதெல்லாம் வந்து அந்த மாதிரி ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா ரிலாக்ஸேஷன் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து நெட்டு முடிச்சிருக்கணும் கம்பல்சரி. வந்து கேண்டிடேட் வந்து நெட்டு, ஸ்லெட்டு, செட்டு யூஜிசியில் அதை முடிச்சிருக்கணும். அடுத்து வந்து PhD degree of the candidate has been awarded in the regular mode, PhD award இப்போ வாங்கியிருக்கணும். ஓகே, இதெல்லாம் இருந்தால் தான் எலிஜிபிள். வெறும் பிஜி மட்டும் முடிச்சிருந்தால் எலிஜிபிள் இல்லை.
அடுத்து அப்படி இல்லை அப்படின்னா பிஹெச்டி டிகிரி வந்து வாங்கிட்டு இருக்கணும். 500 வேர்ல்டு யூனிவர்சிட்டி ரேங்கிங், அதாவது உலக பல்கலைக்கழக தரவரிசையில் 500க்குள்ளே இருந்ததுங்கன்னா மேலே இருந்தது எலிஜிபிள் இல்லை, தேவையில்லை அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த நெட்டு ஸ்லெட்டு அந்த மாதிரிலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா teaching experience certificate shall be taken into account for the relevant subject for which the candidate has opted for the calculation of weightage marks. அப்போ நீங்கள் வந்து எவ்வளோ எத்தனை வருஷம் சர்வீஸ் பண்ணீங்க அப்படின்றத பொறுத்து அவங்க தான் அதுக்கு வெயிட்டேஜ் மார்க் எவ்வளோ அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து how to apply, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. trb side தான். இதில் நீங்கள் போனீங்க அப்படின்னா மேக்ஸிமம் நெட் சென்டர் போய்ட்டு அப்ளை பண்ணிடுங்க, அதான் பெஸ்ட். ஏன்னா இதில் வந்து ஃபைல் சைஸ்லாம் வந்து நம்ம கரெக்டாக கம்ப்ரஸ் பண்ணி வைக்கிறது கஷ்டமாக இருக்கும் ஃபோனில். இப்போ எக்ஸாம் ஃபீஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 600 ரூபா வருது. யார் யாருக்குன்னா ஆல் கேண்டிடேட்ஸ், அதாவது SC, SCA, ST, differentially abled person, இவங்களை தவிர்த்துட்டு மீதி எல்லாருக்குமே 600 ரூபா ஃபீஸு. அவங்களுக்கு 300 ரூபா ஃபீஸு வருது. ஸோ இதுதான் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான ஃபுல் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸு. இப்போ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைன்றதை முதல்ல பார்த்துக்கோங்க. 10th mark sheet, 12th mark sheet, diploma or its equivalent முடிச்சிருந்தீங்கன்னா அதோட consolidated mark sheet, professional certificate, யூஜியோட consolidated mark sheet, professional certificate, பிஜியோட same தான். அடுத்து MPhil, BEd, MEd, PhD, NET SLET, community certificate, conduct certificate, character certificate. இப்போ கான்டாக்ட் சர்டிஃபிகேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தனியாக போய்ட்டு வாங்க வேண்டாம். கடைசியாக எந்த இன்ஸ்டியூட்டில் நீங்கள் முடிச்சிங்களோ அந்த இன்ஸ்டியூட்லேருந்து வாங்கின டிசிலே கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இருக்கும். ஸோ அது ஓகே தான். கேரக்டர் சர்டிஃபிகேட் மட்டும் லேட்டஸ்ட்டாக யாராவது ஒரு கெஸ்டட் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் வாங்கிக்கிறது நல்லது. மீதி எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். ஸோ இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இப்போது எலெக்ஷன் டைம் அப்படிங்கிறதுனால நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அதிகமாக வந்துகிட்டே இருக்குது, சீக்கிரமாக ப்ராசஸ் நடக்குது. ஸோ இந்த டைமிங்கில் தான் நம்ம வந்து கரெக்டாக ஷார்ட் டியூரேஷன் தான் exam announcement, one exam, result, அப்படியே அப்பாயின்மெண்ட் அந்த மாதிரி வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த 2-3 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வந்துருச்சு, எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஸோ இது கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருக்காமல் கொஞ்சம் சீரியஸ்னஸாக எடுத்து அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். இது போன்ற நல்ல அருமையான செய்திகளை வந்து நம்ம சேனல் நம்ம தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கோம். அதுக்கு உங்களோட சப்போர்ட் தேவைப்படுது. ஸோ நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.